Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மஞ்சனத்தினுடைய அற்புத மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சணத்தி அப்படின்னு அழைக்கப்படுற நுணா மரத்தோட வேர்லேருந்து இலை வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சதாக இருக்குது. தனக்கு, மஞ்சள் பாவாடை, நுணவு இது மாதிரியான பல பெயர்களும் இந்த மரத்துக்கு இருக்கு. இதோட தண்டு பகுதியில் தோலை சீவிட்டிங்கன்னா அதோட உட்புறத்தில் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த கட்டையை வெட்டி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொண்டு தான் பழங்காலத்துலலாம் ஆடைகளுக்கு சாயமேற்றுறதாக வரலாறுகள் கூறுது. குயில்கள் கூட இந்த மரத்தோட பழங்களை விரும்பி சாப்பிடுமா. இதோட முதிர்ந்த மஞ்சள் நிற கட்டைகள் இருக்குல்ல, அது விவசாய கருவிகள் செய்யவும் சின்ன சின்ன மர ஜாமான்கள் செய்யவும் பொம்மைகள் செய்யவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இப்போ இந்த மஞ்சனத்தினுடைய மருத்துவ பயன்கள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நமக்கு வரக்கூடிய கரப்பான், புண்கள், கலலை, அதாவது தைராய்டு இதெல்லாம் சரியாக்குறதுல இந்த மஞ்சனத்தி ஒரு பெஸ்ட் மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். மஞ்சனத்தி காய்களை சேகரித்து அதை உப்பு நீரில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு சுட்டு கறியாக்கி சலிச்சு பதப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வச்சு தினைக்கும் பல் துலக்கிறப்ப பல் சொத்தை வரவே வராது. இந்த மஞ்சனத்தி பெண்களுக்கு மாத விலக்க தூண்டும். கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் மஞ்சனத்தியில் அந்த பழத்தோட விழுதோட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஐம்பது மில்லி லிட்டர் அப்படி இல்லைன்னா நூறு மில்லி லிட்டர் அப்படிங்கிற வீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய், அதிக இரத்தப்போக்கு இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாகும். மஞ்சனத்தி தாவரத்தை நம்ம மருந்தா எடுத்துக்கிட்டோம்னா நோயினால் தளர்ந்த உடல் ஆரோக்கியமாகும், உடல் வெப்பத்தை இதை அதிகரிக்கும். அதனால குளிர்காலத்துல மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. மஞ்சனத்தியோட இலை, காய், பழங்கள் எல்லாமே உடம்புல வரும்ல அந்த வீக்கம், கட்டிகளை கரைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாந்தம், கழிச்சல், பேதி இதெல்லாம் குணமாக்குறதுல மஞ்சனத்தி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அஞ்சு மஞ்சனத்தி இலைகளை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு ஒன்று ரெண்டாக நசுக்கி அரை லிட்டர் தண்ணியில் போட்டு காய்ச்சி ஒரு கஷாயம் போல் செஞ்சு வச்சுக்கிட்டு தினமும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளைகளில் இருபது மில்லி லிட்டர் வீதம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மாந்தம், கழிச்சல்லாம் சரியாகும். பத்து கிராம் மஞ்சனத்தி வேரை நசுக்கி அரை லிட்டர் தண்ணியில் போட்டு ஒரு டம்ளராக சுண்ட காய்ச்சி வடிகட்டி குடிச்சிங்கன்னா பேதி கூட நின்றும். அஜீரணம் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல மஞ்சணத்தி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அஞ்சு மஞ்சணத்தி இலையோட ஒரு கொத்து வேப்பங்கொழுந்தை சேர்த்து வதக்கி இதோடையே ரெண்டு கிராம் சுக்கு, மிளகு, ஒரு தேக்கரண்டி ஓமத்தை நசுக்கி ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு அது ஒரு டம்ளராக சுண்ட காய்ச்சி வடிகட்டி அதை மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, அதாவது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அஜீரணத்தால் ஏற்படக்கூடிய காய்ச்சல் குணமாகும். புண்கள், சிரங்குகள் இருக்கிற இடத்துல மஞ்சணத்தி இலையை அரைச்சி பூசுனீங்கன்னா அது சீக்கிரமாகவே குணமாயிரும். இரைப்பை பிரச்சனையை முற்றிலும் குணப்படுத்துறதுல மஞ்சணத்தி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நொச்சி, உத்தாமணி, பொடுதலை இலை சாரோட ஒரு அளவு மஞ்சணத்தி இலை சாரையும் கலந்து தினமும் மூன்று அப்படி இல்லைன்னா நாலு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையான இரைப்பை பிரச்சனைகளும் முற்றிலும் சரியாகும். குறிப்பு: மஞ்சனத்தியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு இதை பயன்படுத்துறது நல்லது. இந்த வீடியோவில் மஞ்சனத்தினுடைய அற்புத பயன்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.